வணக்கம். இன்றைய மருதமலர் உறவுகள் செய்திகள் வாசிப்பது தினேஷ் மல்லர் மற்றும்
கரிகால் சோழ மல்லர்.
சிவகாசி அரசு பள்ளியில் 10ஆம் வகுப்பு படித்து வந்த தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தைச் சார்ந்த மாணவன் திரு ஜெயக்குமாரிற்கு ரஷ்ய அறிவியல் ஆராய்ச்சி செல்வதற்காக ரூபாய் 1,75,000 காசோலையை ரஷ்ய வாழ் தமிழ் தம்பதிகள் கொடுத்து உதவியுள்ளனர். ரஷ்ய வாழ் தமிழ் தம்பதிகளுக்கு மருதமலர் உறவுகள் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறது.
தென்காசி ஒன்றியம் சுந்தரபாண்டியபுரத்தில் குடியிருப்பு பகுதியில் செயல்பட்டு வரும் அரசு மதுபான கூடத்தை முற்றிலும் அகற்றக் கோரி நெல்லை மேற்கு மாவட்ட செயலாளர் திரு ஜெயக்குமார் அவர்களின் முன்னிலையில் தென்காசி கோட்டாட்சியர் அவர்களிடம் மனு கொடுக்கப்பட்டது.
தில்லை சீமையில் தேவேந்திர குல வேளாளர் இளைஞர் பேரவை சார்பில் இலவச சிலம்பு கலை பயிற்சி முகாம் இன்று தில்லை தியாகி இமானுவேல் சேகரனார் விளையாட்டுத் திடலில் தொடங்கப்பட்டுள்ளது. தமிழர் கலாச்சார தற்காப்பு கலையான சிலம்பு கலை புத்துயிர் ஊட்டும் விதமாக தில்லை சீமையில் திரு ஹேமநாதன் பயிற்சி ஆசிரியர் அவர்களால் இன்று சிலம்பு கலை துவங்கி வைத்துள்ளார். இதில் கலந்து கொள்ள விருப்பம் உள்ளவர்கள் கீழ்காணும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுமாறு திரு ஹேமநாதன் அவர்கள் தெரிவித்துள்ளார்.
மல்லர் நாடு விவசாய அணி சார்பாக வருகின்ற 24/4/2017 திங்களன்று மாலை 3 மணி அளவில் மத்திய மாநில அரசுகளை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற உள்ளது.
நெல்லையில் தேவேந்திர குல வேளாளர் கூட்டமைப்பு சார்பில் வண்ணை திரு முருகன் அவர்கள் தலைமையில் இன்று ஆர்ப்பாட்டம் நடைபெற்று முடிந்தது. இதில் தேவேந்திர குல வேளாளர் உட்பிரிவுகளை ஒன்றிணைத்து தேவேந்திர குல வேளாளர் என அரசாணை பிறப்பிக்கப்பட வேண்டும், தாமிரபரணி ஆற்றில் இருந்து குளிர்பான நிறுவனங்களுக்கு தண்ணீர் எடுக்க நிரந்தர தடை விதிக்க வேண்டும் ஆகியவற்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி நெல்லை ரயில் சந்திப்பு நிலையம் முன்பு இன்று ஆர்ப்பாட்டம் நடைபெற்று முடிந்தது.
பொது உடைமை போராளி தியாகி களப்பால் குப்புசாமி தேவேந்திரர் அவர்களின் வீர வணக்கத்திற்கு வருகை தரவேற்கும் தமிழர் தாயக கட்சியின் நிறுவனர் திரு செந்தில் மல்லர் அவர்களை வரவேற்க திருத்துறைப்பூண்டி ஒன்றிய செயல் வீரர் கூட்டம் நடைபெறுகிறது.
மேலும் செய்திகளுக்கு மருதமலர் உறவுகள் யூடியூப் வலைத்தளத்தில் பார்த்து சப்ஸ்கிரைப் செய்யவும். மருதமலர் உறவுகள் செய்தி பிரிவுக்காக தினேஷ் மல்லர் மற்றும்
கரிகால் சோழ மல்லர்.
வீடியோ ஒளிப்பதிவிற்காக மாரிராஜ் தேவேந்திரர் துபாயிலிருந்து. நன்றி, வணக்கம்.